உங்க விஜய் நான் வரேன் பாடலுக்கு பிரான்ஸ் நாட்டில் கொடியுடன் நடனமாடி அசத்திய இளைஞர்கள். இணையத்தில் ட்ரெண்டாகும் வீடியோ. தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்னர் இளைஞர்கள் அரசியலில் அதிக அளவில் ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற பொறுப்பும் இளைஞர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இளைஞர்கள் பெரும்பாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் விஜய் அவர்கள்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என எண்ணி அவருக்கு அதிகமாக ஆதரவும் கொடுத்து வருகின்றனர். இளைஞர்கள் தற்போது அவரது தொண்டர்களாக மாறி மக்கள் நலப்பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இளைஞர்கள் தலைவர் விஜயையும் தமிழக வெற்றி கழக பாடலையும் கொண்டாடி வருகின்றனர். தமிழ்நாட்டில் இருக்கும் இளைஞர்கள் மட்டுமல்லாது உலகின் பல நாடுகளில் வசிக்கும் தமிழ் இளைஞர்களும் தங்கள் ஆதரவை நடனத்தின் மூலம் வெளிப்படுத்தியும் வருகின்றனர். பல நாடுகளிலிருந்தும் இளைஞர்கள் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு கொடியுடன் நடனமாடி தலைவர் விஜய்க்கு தங்கள் ஆதரவை வெளிக்காட்டி வருகின்றனர். அண்மையில் துபாயில் இளைஞர்கள் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு நடனமாடிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி இருந்தது. அதேபோன்று தற்போது பிரான்ஸ் நாட்டிலும் ஆண் பெண் இளைஞர்கள் ஒன்றாக இணைந்து தமிழக வெற்றி கழக கொடியுடன் உங்க விஜய் நான் வரேன் என்ற பாடலுக்கு நடனமாடி அசத்தி உள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது.